வணக்கம். இந்த உரையாடலுக்கு உங்களை வரவேற்கிறோம். இன்னைக்கு நாம பார்க்க போற ஆய்வு வந்து ரொம்ப ஆழமானது. தாமஸ் ஆரூன் எழுதின The Cognitive Genesis of Self and Faith.
ஹம்.
அதாவது மனித மூளை, இந்த நான்கிற உணர்வு, அப்புறம் கடவுள் நம்பிக்கை, இதோட உளவியல் வேர்கள் பத்தின ஒரு சிந்தனை.
ஆமா.
நம்ம நோக்கம் என்னன்னா, நம்ம மூளையில இந்த நான்கிற உணர்வு அது எப்படி உருவாகுது, அப்புறம் அதுக்கும் நம்பிக்கைக்கும், குறிப்பா கடவுள் நம்பிக்கைக்கும் என்ன தொடர்பு இருக்கு.
சரி.
இத உளவியல் ரீதியா, நரம்பியல் ரீதியா இத புரிஞ்சுக்கிறது தான். இது வெறும் தத்துவம் இல்ல, நிறைய அறிவியல் இருக்கு இதுல.
இந்த முக்கிய கருத்துக்களை நாம இப்ப விரிவா பார்க்கலாம், உங்களுக்கு புரியுற மாதிரி.
நிச்சயமா. இது ரொம்ப முக்கியமான ஒரு கலந்துரையாடல். ஏன்னா இந்த நான் உணர்வு, நம்பிக்கை மாதிரி விஷயங்களோட ஆணி வேற. நம்ம மூளை எப்படி வேலை செய்யுதுங்கிறத வச்சு புரிஞ்சுக்க இந்த ஆய்வு உதவுது.
ஆமா, இது நம்மள பத்தியும் நம்ம சமூகத்தை பத்தியும் கூட ஒரு புது பார்வையை தரலாம்.
சரி, அப்போ அந்த அடிப்படையான நானிலிருந்தே ஆரம்பிக்கலாம். நாம எல்லாருமே நானுன்னு உணர்றோம் இல்லையா? ஆனா அந்த ஆய்வு என்ன சொல்லுதுன்னா, இந்த நான்கிறது பிறக்கும் போதே வர்றது இல்லையா?
ஆமா.
அது வந்து நம்ம மூளையால கொஞ்சம் கொஞ்சமா உருவாக்கப்படுற ஒரு உணர்வு, இல்ல ஒரு கதை மாதிரி.
ஆமா, நரம்பியல் அறிஞர் Antonio Damasio இத ரொம்ப அழகா சொல்றார். இந்த ஆய்வு அவரை மேற்கோள் காட்டுது.
ம்.
அறிவுணர்வுங்கிறது மூளை தன்னை சேர்ந்த உடலையும் அதோட அனுபவங்களையும் சேர்த்து ஒரு கதையா உருவாக்கும் போதுதான் வருது.
ஓ, அப்போ நம்ம உடல் உணர்வுகள், பார்க்கறது, கேட்கறது, பழைய நினைவுகள் எல்லாத்தையும் சேர்த்து மூளை ஒரு கதை சொல்லுதா?
அதேதான், ஒரு தொடர்ச்சியான கதை மாதிரி. அந்த கதை தான் நீங்க நானுன்னு உணர்றீங்க. இது ஒரு நிலையான பொருள்னு சொல்றதை விட ஒரு செயல்முறைன்னு சொல்லலாம்.
அப்போ இது எப்போ ஆரம்பிக்குது? குழந்தைகள்ல இது எப்படி வருது?
அதுதான் இதுல சுவாரஸ்யமே. குழந்தைங்களோட மூளை வளர்ச்சிய பார்த்தா இது புரியும். ஒரு ரெண்டு வயசு வரைக்குமான குழந்தைங்களுக்கு நான்ங்கிற சுய விழிப்புணர்வு அது முழுசா வளர்ந்திருக்காது.
ஓ, அப்படியா?
ஆமா, கண்ணாடியில பார்த்தா கூட அது வேற யாரோன்னு நினைக்கலாம். இதுக்கு ஒரு முக்கிய காரணம் நினைவுகளை ஒழுங்குபடுத்துற, சேமிக்கிற மூளை பகுதி, அதாவது ஹிப்போகேம்பஸ்.
ஹிப்போகேம்பஸ், மூளையோட மெமரி ஸ்டோரேஜ் மாதிரி.
சரியா சொன்னீங்க. அந்த ஸ்டோரேஜ் ரூம் வந்து குழந்தைங்களோட ஆரம்ப வருஷங்கள்ல முழுசா கட்டப்படல. அதனால தான் நமக்கு ரெண்டு மூணு வயசுக்கு முன்னாடி நடந்ததெல்லாம் சரியா ஞாபகம் இருக்காது.
ம்.
அந்த சுயக்கதைய உருவாக்குறதுக்கு தேவையான நினைவுகள் அப்போதான் சேர ஆரம்பிக்குது.
அப்போ நினைவுகள் பதியாததால நான்கிற கதையும் முழுசா உருவாகலங்கிறது அறிவியல் உண்மையா? இது ஆச்சரியமா இருக்கே. இன்னொரு விஷயம், V S Ramachandran இத சுயத்தின் மாயைன்னு சொல்றதா ஆய்வு சொல்லுது. மாயையா?
மாயேன்னு அவர் சொல்றது வந்து நான் உண்மை இல்லைன்னு இல்ல. ஆனா நாம நினைக்கிற மாதிரி அது ஒரு திடமான மாறாத ஒரு மையம் இல்ல.
சரி.
ராமச்சந்திரன் என்ன சொல்றாருன்னா, உயிர் வாழ்றதுக்காக மூளை நான் அங்கிற ஒரு தோற்றத்தை, ஒரு கட்டமைப்பை உருவாக்குது.
எதுக்காக அந்த கட்டமைப்பு?
யோசிச்சு பாருங்க, ஒவ்வொரு செகண்டும் நம்ம சுத்தி ஆயிரம் தகவல், காட்சிகள், சத்தங்கள், வாசனை, தொடு உணர்வு எல்லாம் மூளைக்கு போகுது. இது ஒரு மாதிரி சென்சரி கேயாஸ்.
புலன் குழப்பம்.
ஆமா, ஒரு சந்த மாதிரி இரைச்சலா இருக்கும். இது எல்லாத்தையும் சமாளிச்சு எதுல கவனம் வைக்கணும், எதை விடணும், எப்படி முடிவெடுக்கணும்னு மூளைக்கு ஒரு மையம் வேணும்.
ம்.
அந்த மையமாதான், அந்த ஒழுங்குபடுத்துற கருவியாதான் நான்கிற உணர்வு வேலை செய்யுது. இது உயிர் வாழ்றதுக்கு ஒரு லாஜிக்கை உருவாக்க உதவுது. இல்லனா
நாம் அந்த தகவல் வெள்ளத்துல மூழ்கிடுவோம் இல்லையா?
ஆமா, சரியா சொன்னீங்க, மூழ்கிடுவோம்.
ஆஹா. நான் என்பது உயிர் பிழைக்கிறதுக்கு மூளை பயன்படுத்துற ஒரு முக்கியமான கருவி. இது ஒரு நிலையான ஆன்மா இல்ல, அனுபவத்துக்கு ஏத்த மாதிரி மாறிட்டு இருக்கிற ஒரு கதை. சரி, இந்த நான் உணர்வு வந்த பிறகு எல்லாம் ஓகேவா, இல்ல புதுசா சிக்கல் வருமா?
அதுதான் அடுத்த கட்டம். எப்போ நான் ஒண்ணு வருதோ அப்பவே எனக்கு பிரச்சனை, எனக்கு வலி, எனக்கு ஆபத்து,
எனக்கு உதவி வேணும், இந்த மாதிரி எண்ணங்கள்.
அதேதான், இந்த உணர்வுகளும் கூடவே வர ஆரம்பிச்சிடும். இது தவிர்க்க முடியாதது, ரொம்ப இயல்பும்.
இது மூளையோட அந்த சர்வைவர்ஸ் இன்ஸ்டிங்க்ட், உயிர் வாழும் உள்ளுணர்வு சம்பந்தப்பட்டதா இருக்குமோ?
மிகச்சரியா. நான்னு ஒண்ணு இருந்தாதானே அந்த நானை காப்பாத்தணும்னு தோணும். டார்வின் சொல்ற மாதிரி பயம், நம்பிக்கை, எதிர்பார்ப்பு, இது மாதிரி ஒவ்வொரு எண்ணமும் உயிர் வாழறதுக்கான ஒரு பயாலஜிக்கல் மெக்கானிசம் தான்.
ஓ.
நம்ம மூளை எப்பவுமே ஒரு செக்யூரிட்டி மாதிரி சுத்தி என்ன நடக்குதுன்னு பார்த்துட்டே இருக்கும். ஆபத்து வந்தா தப்பிக்க வழி தேடும்.
ஆனா எல்லா நேரமும் வழி கிடைக்காது. சில சமயம் வாழ்க்கை ரொம்ப கஷ்டமா இருக்குமே, நம்பிக்கை போயிடும்ல. அப்போ அந்த மாதிரி நேரத்துல மூளையில என்ன நடக்கும்? ஆய்வு சொல்லுது நியூரோகெமிக்கல் இம்பேலன்ஸ் அது வருமா?
ஆமா.
அந்த சூழல்ல மூளை எப்படி சமாளிக்குது? இதுதான் கடவுள் நம்பிக்கை உருவாகிறதுக்கு காரணமா?
ஆமா, இதுதான் ஆய்வோட ரொம்ப முக்கியமான இடத்துக்கு நம்மள கூட்டிட்டு போகுது. மூளைக்கு வந்து வேற வழியே இல்ல, எல்லாம் முடிஞ்சது அப்படின்னு தோன்ற ஒரு பயங்கரமான நெருக்கடி நிலையில பகுத்தறிவுக்கு காரணமான ப்ரீஃப்ரான்டல் கார்டெக்ஸ், ப்ரீஃப்ரான்டல் கார்டெக்ஸ் அப்படின்னா மூளையோட முன்பகுதி, அதுக்கும் உணர்ச்சிகளை கையாளுற லிம்பிக் சிஸ்டம்ட்டுக்கும் நடுவுல ஒரு பேலன்ஸ் இல்லாம போயிடுது.
ம்.
ஒரு போராட்டம் மாதிரி.
பகுத்தறிவு ஒரு பக்கம், உணர்ச்சிகள் இன்னொரு பக்கம்.
ஆமா, பகுத்தறிவு கொஞ்சம் வீக்காகி உணர்ச்சிகள் மேலோங்கி நிக்கும். அந்த மாதிரி ஒரு கையறு நிலையில, அந்த விரக்தியோட உச்சத்துல திடீர்னு மனசுல இல்ல ஏதோ ஒரு சக்தி இருக்கு, அது என்ன காப்பாத்தும், வழிகாட்டும் அப்படின்னு ஒரு சின்ன நம்பிக்கை ஒளி வந்தா வந்தா அது மூளையில என்ன பண்ணும்னா உடனடியா டோபமைன் அப்படிங்கிற ஒரு கெமிக்கல், ஒரு நியூரோ டிரான்ஸ்மிட்டர், அது சுரக்க ஆரம்பிக்கும்.
ம். டோபமைனா? அது சந்தோஷம், மோட்டிவேஷனோட சம்பந்தப்பட்டதுன்னு படிச்சிருக்கோமே.
ஆமா, ஆனா இந்த மாதிரி நேரத்துல அது ஒரு நம்பிக்கை ரசாயனம் மாதிரி வேலை செய்யுது, ஒரு ஹோப் கெமிக்கல்.
அப்போ அந்த நம்பிக்கை வந்த உடனே மூளை கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகுதா?
கெமிக்கலா ஒரு சமநிலை வருதா?
ஆமா, அந்த நம்பிக்கை வந்து மூளைக்கு ஒரு பிடிமானத்தை கொடுக்குது. அந்த பயங்கர குழப்பத்திலிருந்து தப்பிக்க ஒரு வழி கிடைச்ச மாதிரி ஒரு பாதுகாப்பு உணர்வு வருது. இதுதான் கடவுள் மேலேயோ இல்ல ஏதோ ஒரு பெரிய சக்தி மேலேயோ வர்ற நம்பிக்கையோட உளவியல் உயிரியல் வேறுன்னு இந்த ஆய்வு சொல்லுது.
ம், இது மூளையோட உயிர் வாழும் போராட்டத்துக்கு ஒரு டெம்பரரி சொல்யூஷன் மாதிரி.
அப்படிதான் சொல்லுது.
இதையே உளவியல் பார்வையில பார்த்தா கார்ல் யுங் சொன்னது ஞாபகம் வருது. மதம் பத்தி அவர் என்ன சொன்னாருன்னா, மதம்ங்கிறது குழப்பமான சூழல்ல இருந்து தப்பிக்க மனசுக்கு ஒரு கட்டமைப்பையும் சின்னங்களையும் தர்ற ஒரு அமைப்பு.
சரியா சொன்னீங்க. அதாவது வாழ்க்கை ரொம்ப சிக்கலா அர்த்தமே இல்லாத மாதிரி தோணும்போது மதம் இல்லனா நம்பிக்கை சார்ந்த அமைப்புகள் அது மனசுக்கு ஒரு ஒழுங்கையும் அர்த்தத்தையும் கொடுத்து அந்த குழப்பத்தை சமாளிக்க உதவுது.
ஒரு மாதிரி சைக்கலாஜிக்கல் ஃபர்ஸ்ட் எய்ட் கிட் மாதிரி.
<laughs> ஆமா, அப்படி கூட சொல்லலாம்.
இது தனி மனுஷன் அளவுல நடக்குது. ஆனா இந்த தனிப்பட்ட நம்பிக்கை உணர்வு எப்படி ஒரு பெரிய சமூக அமைப்பா, அதாவது மதமா மாறுது?
மனுஷன் கூட்டமா வாழ ஆரம்பிச்சப்போ இந்த மாதிரி ஆழமான சக்தி வாய்ந்த நம்பிக்கை உணர்வுகளை மத்தவங்களோட ஷேர் பண்ண ஆரம்பிச்சான்.
ஒரே மாதிரி நம்பிக்கை இருக்கிறவங்க ஒன்னா சேர்ந்தாங்க.
கேலான மனிதர்களை ஒன்னா சேர்ந்து ஒத்துழைக்க வச்ச முதல் பகிரப்பட்ட புனைவு மதம் தான் அப்படிங்கிறார்.
பகிரப்பட்ட புனைவா? Shared fiction.
ஆமா, கடவுள், ஸ்வர்க்கம், நரகம், சடங்குகள் இந்த மாதிரி பொதுவான நம்பிக்கைகள் ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான அறிமுகம் இல்லாதவங்கள கூட ஒரு நோக்கத்துக்காக ஒன்னா சேர்ந்து வேலை செய்ய வச்சது. இது பெரிய சமூகங்களை உருவாக்க அடித்தளமா இருந்துச்சு.
ஆனா இங்கேயும் ஒரு முரண்பாடு இருக்குல்ல?
நிச்சயமா. எந்த நம்பிக்கை முதல்ல மனுஷங்களை சேர்த்துச்சோ அதே நம்பிக்கை பின்னாடி அவங்கள பிரிக்கவும் சண்டை போடவும் காரணமா மாறிடுச்சு. ஏன் மதம்தான் பெருசு, ஏன் கடவுள் தான் உண்மை, உன் நம்பிக்கை தப்பு, இந்த மாதிரி பிரிவினைகள்.
ம் ஆமா. இந்த சமூக அரசியல் பக்கத்தை விளக்க இந்த ஆய்வு பெரியார் ஈவி ராமசாமியோட ஒரு கருத்தையும் தொட்டு காட்டுது. சரி, இங்க நாங்க ஒரு விஷயத்தை தெளிவுபடுத்திடுறோம். இந்த கருத்தை நாங்க ஆதரிக்கவோ எதிர்க்கவோ இல்ல, ஆய்வுல இருக்கிறத உங்களுக்கு சொல்றோம்.
ஆமா, பெரியாரோட பார்வை என்னன்னா, கடவுள் நம்பிக்கை மனுஷங்களை கட்டுப்படுத்தவும் ஆளவும் ஒரு கருவியா மாறும்போது அது வெறும் நம்பிக்கை இல்ல, அது அடிமைத்தனம்.
இது அந்த ஆய்வுல சுட்டி காட்டப்படுற ஒரு விமர்சன பார்வை.
ஆமா, நம்பிக்கை தனி மனுஷனுக்கு ஆறுதலா இருந்தாலும் சமூக அளவுல அது அதிகாரத்துக்கான கருவியா மாறும்போது பிரச்சனைகள் வருதுன்னு ஆய்வு சொல்லுது.
ஆமா, அதை பதிவு செய்யுது.
அப்போ
மதம் இப்படி சமூக அரசியல் பிரச்சனைகளோட சேர வாய்ப்பு இருக்குன்னா, ஆன்மீகம், அதாவது ஸ்பிரிச்சுவாலிட்டிய இந்த ஆய்வு எப்படி பாக்குது? ரெண்டும் ஒண்ணு போல தெரிஞ்சாலும் வித்தியாசம் இருக்குன்னு சொல்லுதா?
ஆமா, இந்த ஆய்வு ஆன்மீகத்தை கொஞ்சம் வேற மாதிரி அணுகுது. மதம்ங்கிறது பெரும்பாலும் வெளியே இருக்கிற சடங்குகள், நம்பிக்கைகள், அமைப்புகளோட சம்பந்தப்பட்டது. ஆனா ஆன்மீகம் இந்த ஆய்வு சொல்றபடி அது கடவுளை வெளியே தேடுறதை விட
ஒரு உள்நோக்கிய பயணமா?
ஆமா, ஒரு உளவியல் முயற்சி.
அந்த நான்கிற உணர்வோட தோற்றம் என்ன, அதோட எல்லைகள் என்ன அப்படின்னு கேள்வி கேட்டு அதையும் தாண்டி பார்க்க முயற்சி பண்றது.
மூளை உருவாக்குன அந்த நான் கதைக்கு அப்பால என்ன இருக்குன்னு தேடுறது.
அதேதான், தன்னையே ஆழமா புரிஞ்சுக்கிற ஒரு தேடல். புத்தரோட ஒரு கூற்று இங்க சரியா இருக்கும்னு தோணுது.
சொல்லுங்க.
அறிவுங்கிறது உள்விடுதலை, நம்பிக்கைங்கிறது வெளி தஞ்சம்.
ஓ, நல்லா இருக்கு. அப்போ ஆன்மீகங்கிறது மூளையோட அந்த இயல்பான நம்பிக்கை தேடல, அந்த ஆறுதலுக்கான தேடல முழுசா தள்ளாம அதை அறிவோட பார்த்து சுய பரிசோதனையோட பேலன்ஸ் பண்ற ஒரு ப்ராசஸ்.
மிகச்சரியா. இது குருட்டு நம்பிக்கையா இல்லாம ஒரு தேடலா, புரிதலா, விழிப்புணர்வா மாறுது.
சரி, இவ்வளவு தூரம் பேசுனதுல இருந்து என்ன புரியுதுன்னா, நான்கிறதே மூளை உருவாக்குற ஒரு கதை. அந்த கதைக்கு ஆபத்து வரும்போதோ அது குழம்பும் போதோ நம்பிக்கைங்கிறது ஒரு உயிர் காக்கிற கருவியா, ஒரு உளவியல் தேவையா மூளையிலே உருவாகுது.
ஆமா, அது ஒரு தஞ்சமா இருக்கலாம், மனசுக்கு ஒரு கடைசி புகலிடமா இருக்கலாம். ஆனா அந்த நம்பிக்கை எப்போ ஆபத்தாகுதுன்னா, அது அறிவோட சம்பந்தம் இல்லாம கேள்வி கேட்க கூடாத ஒன்னா மாறி மத்தவங்கள வெறுக்கிறதுக்கும் கட்டுப்படுத்துறதுக்கும் வன்முறையை நியாயப்படுத்துறதுக்கும் ஒரு கருவிய பயன்படும் போதுதான்.
எப்போ அப்போ அது ஆரோக்கியமான நம்பிக்கை இல்ல, அது வெறித்தனம் இல்லனா வன்முறைன்னு ஆய்வாளர் சொல்றார்.
ஆமா, ஆல்பர்ட் ஐன்ஸ்டீனோட அந்த பிரபலமான மேற்கோள் இங்க ஞாபகத்துக்கு வருதுல்ல?
அறிவியல் இல்லாம மதம் மூடமானது, மதம் இல்லாம அறிவியல் குருடானது.
இந்த ஆய்வு அதை அழகா நம்ம விவாதத்தோட இணைக்குது. நம்பிக்கை வந்து அறிவோட துணை இல்லாம இருந்தா அது சுலபமா மூட நம்பிக்கையா மாறிடும்.
ம்.
அதே மாதிரி அறிவுங்கிறது நம்பிக்கை தரக்கூடிய அந்த கருணை, மனிதாபிமானம் இதெல்லாம் இல்லாம இருந்தா அது வெறும் இயந்திரத்தனம் மாதிரி மனிதநேயம் இல்லாம போயிடும்.
ரெண்டும் ஒரு பேலன்ஸ்ல போகணும்.
ஆமா, சுருக்கமா சொன்னா நம்ம மூளை நாங்கிற உணர்வையும் நம்பிக்கைங்கிற தேவையும் ஒன்னாவே உருவாக்குது. இது ரெண்டும் மனுஷ அனுபவத்துல பிரிக்க முடியாதது.
அப்படிதான் தோணுது. நம்பிக்கையை நாம எப்படி பயன்படுத்துறோங்கிறதுல தான் விஷயம் இருக்கு.
சரிதான்.
அப்போ இந்த ஆய்வோட கடைசி செய்தியா எதை சொல்லலாம்? நம்பிக்கைய உங்க வாழ்க்கையோட கஷ்டமான நேரங்கள்ல ஒரு சப்போர்ட்டா, ஒரு உந்து சக்தியா வச்சுக்கோங்க.
ஆனா
ஆனா அதை ஒருபோதும் மத்தவங்கள பிரிக்கிறதுக்கோ பகைக்கிறதுக்கோ அடக்கிறதுக்கோ ஒரு ஆயுதமா பயன்படுத்தாதீங்க.
மேலும் இந்த ஆய்வு தமிழ்நாட்டோட சமூக சூழலை மனசுல வச்சு பெரியாரோட சிந்தனைகளை ஒப்பிட்டு நம்பிக்கைய அறிவோடு இணைக்கும்போது அது ஆரோக்கியமான ஆன்மீகமாயிருக்கணும்.
ம்.
அறிவை விட்டுட்டா அது அடிமைத்தனமா மாறவும் வாய்ப்பு இருக்குங்கிற ஒரு பார்வையையும் வைக்குது.
ஆஹா. உங்களை கடைசியா ஒரு கேள்வி கேட்கிறோம், நீ யோசிக்கிறதுக்காக. இந்த நான்கிறதே உங்க மூளை ஒவ்வொரு நொடியும் உருவாக்குற ஒரு கதை தான். நம்பிக்கைங்கிறது ஒரு ஆழமான உளவியல் தேவை, இல்லைன்னா மூளையோட ஒரு செயல்பாடு தான் அப்படிங்கிற இந்த அறிவியல் பார்வையை நீங்க ஏத்துக்கும்போது, இது உங்களோட தனிப்பட்ட அடையாளம், உங்க ஐடென்டிட்டி, நீங்க வச்சிருக்கிற நம்பிக்கைகள், உங்க பிலீஃப்ஸ், இத பத்தின உங்க பார்வையை எப்படி பாதிக்குது?
ம்.
இது உங்க சிந்தனையை தூண்டுதா, இல்ல முன்னாடி இருந்த பார்வை அப்படியே தான் இருக்கா? இதை நீங்க யோசிச்சு பார்க்கலாம்.
ஆமா, இத பத்தி யோசிக்கிறது நம்மள நாமளே இன்னும் ஆழமா புரிஞ்சுக்க உதவும்னு நினைக்கிறேன்.
இந்த ஆழமான அலசல்ல நான், நம்பிக்கை, மூளை இதோட இந்த சிக்கலான ஆனா ரொம்ப சுவாரஸ்யமான தொடர்புகள் பத்தி எங்களோட சேர்ந்து சிந்திச்சதுக்கு ரொம்ப நன்றி.